தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர், நாமல் கருணாரத்ன விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர், வசந்த பியதிஸ்ஸ கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர், நளின் ஹேவகே தொழிற்கல்வி பிரதி அமைச்சர், ஆர் எம் ஜெயரத்ன வர்த்தகம் வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர், கமகெதர திசாநாயக்க புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சர், டி பி சரத் வீடமைப்பு பிரதி அமைச்சர், ரத்னகமையே கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல்வள பிரதி அமைச்சர், மஹிந்த ஜெயசிங்க தொழிற் பிரதி அமைச்சர், அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சர், அருண் ஹேமச்சந்திர வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர், ஆண்டன் ஜெயக்கொடி சுற்றாடல் பிரதி அமைச்சர், மொஹமட் முனீர் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர், பொறியியலாளர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர், ஏரங்க குணசேகர இளைஞர் விவகார பிரதி அமைச்சர், சத்துரங்க அபேசிங்க கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதி அமைச்சர், பொறியியலாளர் ஜனித் ருவன் கொடித்துவக்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர், நாமல் சுதர்சன பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர், ருவன் செனரத் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர், கலாநிதி பிரசன்ன குமார குணசேகர போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர், டாக்டர் ஹன்சக விஜயமுனி சுகாதாரம் மற்றும் ஊடக பிரதி அமைச்சர், உபாலி சமரசிங்க கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர், ருவன் சமிந்த ரணசிங்க சுற்றுலா பிரதி அமைச்சர், சுக திலகரத்ன விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர், சுந்தரலிங்கம் பிரதீப் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர், சட்டத்தரணி சுனில் வட்டகல பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர், கலாநிதி மதுர செனவிரத்ன கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர், கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர், கலாநிதி சுசில் ரணசிங்க காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமார் நாயக்கவும் இதன்போது கலந்து கொண்டார்.
சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகிய நான் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும், இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றிக் காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத்தியம் உறுதி செய்கின்றேன்.
සුන්දරලිංගම් ප්‍රදීප් මැතිතුමා දිවුරුම් දෙනු ලැබුවේ වත්මන් රජයේ වැවිලි සහ ප්‍රජා යටිතල පහසුකම් නියෝජ්‍ය අමාත්‍ය ධුරයේ.
அருண் ஹேமச்சந்திரா ஆகிய நான் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் என்ற பதவிக்கு பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும், இலங்கை குடியரசுக்கு விசுவாசம் உள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாய் போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத்தியம் செய்கின்றேன்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අරුන් හේමචන්ද්‍රා මැතිතුමා දිවුරුම් දීම සිදු කරනු ලැබුවේ වත්මන් රජයේ විදේශ කටයුතු සහ විදේශ රැකියා නියෝජ්‍ය අමාත්‍යවරයා ලෙසයි.
மாவீரர் வாரம் நேற்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாழ் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிகழ்வுகள் தமிழர்கள் அதிகமாக வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையில் இந்த வருடம் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழ் மக்கள் செறிந்து வாழும் பிரதேசங்கள் தயாராகி வருகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையான காலப்பகுதி மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதற்கமைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு ஈகைச்சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் செலுத்தி உணர்வுபூர்வமாக அஞ்சலிக்கப்பட்டது. பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அசோக ரன்வல ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவினால் அசோக ரன்வலவின் பெயர் முன்மொழியப்பட்டதுடன் அமைச்சர் விஜித ஹேரத் அதனை வழிமொழிந்தார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகரின் பெயரை முன்மொழிந்த பிரதமர் மற்றும் வழிமொழிந்த அமைச்சர் ஆகியோர் சம்பிரதாயபூர்வமாக புதிய சபாநாயகரை அக்கிராசனத்துக்கு அழைத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து சபாநாயகரின் பதவிச் சத்தியமும் பின்னர் சபாநாயகர் முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிச் சத்தியமும் இடம்பெற்றது. அத்துடன் பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகர் பதவிக்கு வைத்திய கலாநிதி முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டார். பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் பதவிக்கு ஹேமாலி வீரசேகர ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.